நான் இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட 15 வருஷமா நான் வந்துட்டு இருக்கேன். அந்த கோயிலுக்கு நான் வர வர ஃபஸ்ட்டு வாட்டி வர்றப்போ பயங்கர பிரச்சனையில் வந்தேன். எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு, குடும்ப கஷ்டமாக இருந்துச்சு வந்தேன். இந்த 15 வருஷத்தில் நான் ஒவ்வொரு முறை வர்றப்ப ஒரு மன சந்தோஷம் தான் கிடைக்கிது எனக்கு. நான் போயிட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனேன்னாவே எனக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான கோயில். கடன் பிரச்சனையிலேருந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு இன்னைக்கு ஒரு டிராவல்ஸ் வச்சு நடத்துகிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன்.
வணக்கங்க. நான் வந்து இப்போ வந்து திருச்சேறையில் இருக்கேன். நான் எங்கேருந்து வரேன் அப்படின்னாக்க சென்னையிலேருந்து வரேன். சென்னையிலேருந்து திருச்சேறைக்கா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். கண்டிப்பாக ஆமாம். ஏன் அப்படின்னாக்கா கடன் பிரச்சனையால் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான அமௌண்ட்டு கடன் பிரச்சனையால் நான் வந்து பல கஷ்டங்களை பட்டிருந்தோம். அதுக்கு வந்து ஒரு தீர்வாக வந்து இது மாதிரி திருச்சேறையில் ஒரு சார பரமேஸ்வரர் கோயிலில் போயிட்டு நீங்கள் விமோசர லிங்கேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு லிங்கத்துக்கு ஒரு அபிஷேகம் செய்வாங்க. 3 மணிலேருந்து அந்த அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தை பார்த்தாக்க கண்டிப்பாக உங்களுடைய கடன்கள் தீரும். அது மட்டும் இல்லை, திங்கட்கிழமை திங்கட்கிழமை 11 திங்கட்கிழமை அர்ச்சனை செஞ்சு 11வது திங்கட்கிழமை அபிஷேகமும் நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னாக்க நம்மளுடைய இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கடன்கள் எல்லாமே தீருங்கிறது ஒரு இவங்க இருக்கக்கூடிய ஒரு நியதியாக இருந்துச்சு.
ஓம் நம சிவாய. நாங்கள் பெங்களூರಿಂದ இங்கே வந்து இருக்கிறது. இன்னைக்கு 7 வீக் ஆச்சு. எல்லாரும் சொன்னாங்க 11 வீக் வரணுன்னுட்டு. எங்களுக்கு 7 வீக்கில் உள்ளேயே பரவாயில்ல, ஆலண்டவன் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடச்சிச்சு. இங்கே வந்து எங்கள் குடும்பத்தில் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் கூட ஆயிருந்திருக்குது. கொஞ்சம் கன்னಡ பேசுறேன். ತುಂಬಾನೇ ಜಾಸ್ತಿನೇ ಒಳ್ಳೇದಾಗಿದೆ. ಬನ್ನಿ, ಎಷ್ಟೇ ಕಷ್ಟ ಇದ್ರೂ ಕೂಡ ಇಲ್ಲಿ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನಿಮ್ ಕಷ್ಟಗಳೆಲ್ಲ ನಿವಾರಣೆ ಆಗತ್ತೆ. ಯಾವ್ದೇ ಒಂದ್ ಸಮಸ್ಯೆ ಇದ್ರೂ ಕೂಡ ಭಗವಂತನ ಆಶೀರ್ವಾದ ಅಂತೂ ಇಲ್ಲಿ ಬೇಗ ಸಿಕ್ಕತ್ತೆ. ಪ್ರತಿ ಒಂದು ಸಮಸ್ಯೆಗೂ ಕೂಡ ಆಶೀರ್ವಾದ ಅಂತೂ ಇಲ್ಲಿ ಇದ್ದೇ ಇದ್ದೆ. ದಯವಿಟ್ಟು ಇಲ್ಲಿ ಏನೇ ಕಷ್ಟ ಇದ್ರೂ ಕೂಡ ಇಲ್ಲಿ ಬಂದು ನೀವು ಕೇಳ್ಕೊಳ್ಳಿ, ಒಳ್ಳೇದಾಗುತ್ತೆ.
தஞ்சாவூர்லேருந்து வர்றேன். இது 7வது வாரம். என் கடன் பிரச்சனைகள்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. எல்லோரும் இந்த சேனலை பார்த்து பயன்பெறணும்னு வேண்டிக்கிறேன்.
மெய் அன்பர்களே, பக்த கோடிகளே, அருள்மிகு ஞானாம்பிகா சமேத சாரபரமேஸ்வரர் திருக்கோயில் கும்பகோணத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலே திருச்சேறை என்னும் கிராமத்திலே அமையப்பட்டிருக்கிறது. சாரபரமேஸ்வரர் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த திருத்தலம் காவேரி கரைக்கு தென்கரையிலே 95வது தலமாக சிறப்பாக அமையப்பெற்றிருக்கிறது. இங்கே அப்பர், சம்பந்தர் இரு நாயன்மார்களாலே பாடல் பெற்ற ஸ்தலம். மூலவர் சாரபரமேஸ்வரர், சென்னறி உடையார், சென்னறி அப்பர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். இந்த திருக்கோயிலிலே பைரவருக்கென ஒரு தனி தேவார பாடல் பெற்ற சிறப்பு தலம். இந்த திருக்கோயிலிலே மார்க்கண்டேயர் ஆத்மார்த்தமாக பூஜித்த அமிர்தகடேஸ்வரர் அபிராமி சன்னதி அமைய பெற்றிருக்கிறது. இந்த திருக்கோயிலிலே மார்க்கண்டேயர் சன்னதிக்கு அடுத்தாற் போல மார்க்கண்டேயர் தரிசித்த மார்க்கண்டேயருடைய பிறவி கடனெல்லாம் தீர்த்த ரிணவிமோசனலிங்கேஸ்வரர் பிரார்த்தனை தெய்வமாக இங்கே அமையப்பெற்றிருக்கிறார். அந்த பிரார்த்தனை தெய்வத்திற்கு ரிணவிமோசன லிங்கேஸ்வரர் என்றும் தமிழிலே கடன் நிவர்த்தீஸ்வரர் என்றும் வழங்கப்படுகிறது. 11 திங்கட்கிழமை அர்ச்சனை செய்து 11வது திங்கட்கிழமை அபிஷேகம் செய்வது ஒரு பிரார்த்தனை. அதோடு மட்டுமல்ல, அர்ச்சனைக்கு வருகின்ற பக்தரிடத்தெல்லாம் அவர் கைகளிலே புஷ்பம் கொடுக்கப்பட்டு அந்த புஷ்பத்தின் மூலமாக வசிஷ்டருடைய வறுமை நீங்கும் மந்திரம் சொல்லி பிரார்த்தனை செய்ய சொல்லி அந்த பிரார்த்தனையை திரும்ப இறைவனிடத்திலே செலுத்தி ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இந்த திருக்கோயிலிலே பிரார்த்தனை நடைபெறுகின்ற காரணத்தினாலே அனைவருக்கும் எல்லா பிரார்த்தனையும் நிறைவாக பலித்து கொண்டு வருகிறது. ஆகவேதான் திங்கள்தோறும் தொடர்ந்து தமிழகம் மட்டுமல்ல வெளி மாநிலத்திலே இருந்தெல்லாம் பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த திருக்கோயிலை பொறுத்தவரை மூலவர் சென்னரியப்பர் சென்னரியுடையாராக இருந்தாலும் பிரகாரத்திலே ஜுரலிங்கேஸ்வரர், ஜுரங்களெல்லாம் வராமல் இருப்பதற்கு ஜுரலிங்கேஸ்வரரை பிரார்த்திக்கலாம். அடுத்தது என்றும் இளமையாக இருக்க மார்க்கண்டேயர் பூஜித்த அமிர்தகடேஸ்வரர் அபிராமி சன்னதி இருக்கிறது. பிரார்த்தனை தெய்வமான அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேற ரிணவிமோசனலிங்கேஸ்வரர் அமைய பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்த சன்னதியாக சக்தி தருபவராக பாலசுப்பிரமணியர் அமைய பெற்றிருக்கிறார். வாயு மூலையிலே ஜேஷ்டாதேவி அமையப்பெற்றிருக்கிறது. ஜேஷ்டாதேவி என்றால் மூதேவி என்று சொல்லுவார்கள். அந்த ஜேஷ்டாதேவி இந்த திருக்கோயிலிலே அமைய பெற்றிருக்கிற காரணம் மீண்டும் துன்பம் வராமல் இருக்க லட்சுமி கடாட்சம் பெருக அந்த ஜேஷ்டாதேவியை பார்த்துவிட்டு செல்வது அனைத்து பக்தருடைய வழக்கமாக அமையப்பெற்றிருக்கிறது. அதே போல இந்த பகுதியிலே வந்தால் 3 துர்க்கை அம்மன் அமையப்பெற்றிருக்கிறது. சிவதுர்க்கை, வைஷ்ணவி துர்க்கை, விஷ்ணு துர்க்கை என்று 3 துர்க்கை அம்மன் அமையப்பெற்றிருக்கிறது. வெள்ளிக்கிழமை தோறும் காலை 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை சிறப்பு வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. பைரவருக்காக திருமணம் ஆகாதவர்கள் மற்றும் பிரார்த்தனைக்காக வருகின்ற பக்தர்கள் எலுமிச்சபழ தீபம் ஏற்றி பிரார்த்தனையை சிறப்பாக நிறைவேற்றி கொண்டு வருகிறார்கள். அதே போல அன்பர்களே, துர்க்கை அம்மன் அதற்கு எய்த்தார் போல் 2 சண்டிகேஸ்வரர், மார்க்கண்டேயர் பூஜித்த ஒரு சண்டிகேஸ்வரர், தல சண்டிகேஸ்வரர் என 2 சண்டிகேஸ்வரர் அமைய பெற்றிருக்கிறார். தேவார பாடல் பெற்ற பைரவர் தன்னை ஈசான மூலையிலே அமைய பெற்றிருக்கிறார். அந்த தேவார பாடல் பெற்ற பைரவருக்கு 8 அஷ்டமிக்கு அர்ச்சனை செய்து 9வது அஷ்டமி வடமாலை சாற்றி சகஸ்ரநாம அர்ச்சனையுடன் அந்த வழிபாடு நிறைவு பெறுகிறது. அதே போல பூர்வீகமான சனீஸ்வரர் மூர்த்தி சிறியதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியது என்று சொல்லை போல அந்த சனி பகவான் மிக சிறப்பான முறையிலே அடுத்த சன்னதியிலே அமைய பெற்றிருக்கிறார். அம்பாள் பேர் ஞானாம்பிகை என்று பெயர். ஞானம் என்றால் அறிவு. அந்த கல்வி சரஸ்வதிக்கு சமமாக அந்த ஞானாம்பிகை அமையப்பெற்றிருக்கிறார். ஞானாம்பிகையின் துணையாக சென்னரி செல்வனார் அமையப்பெற்றிருக்கிறார். அந்த சென்னரி உண்மையான செல்வத்தை தருகின்ற அந்த சென்னரி செல்வனார் இருந்த காரணத்தினாலே இந்த ஞானாம்பிகை லட்சுமி கடாட்சம் பெருகி லட்சுமி அருளும் அங்கே அமையப்பெற்றிருக்கிறார். அதே போல ஞானாம்பிகை என்றாலே பார்வதி தேவி, பார்வதி தேவி என்றாலே வீரம். ஆகவே கல்வி, செல்வம், வீரம் மூன்றுமே இந்த ஞானாம்பிகை தரிசித்தால் அமைய பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஞானாம்பிகைக்கு பிரகாசமான பௌர்ணமி நன்னாளிலே சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. அந்த பிரார்த்தனையிலும் கலந்து கொள்ளலாம் என்பதனை தெரிவித்து அன்பர்களே, இத்திருக்கோயிலிலே சூரிய பகவான் தன் ஒளிக்கதிர்களாலே மாசி 13, 14, 15 ஆகிய தமிழ் தேதியிலே மூலவர் சாரபரமேஸ்வரர் மேலே சூரிய ஒளிப்பட்டு சூரிய பூஜை என்னும் சிறப்பு நிகழ்ச்சி இந்த திருக்கோயிலிலே நடைபெறும். மற்றும் அனைத்து வைபவங்களும் மகா சிவன்ராத்திரி மற்ற எல்லா வைபவங்களும் மிக சிறப்பான முறையிலே இந்த திருக்கோயிலில் நடைபெற்று வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் எல்லா பிரார்த்தனையும் நிறைவேறுகின்ற வகையிலே நடைபெறுகிறது. பிரகாரத்தில் இருக்கின்ற தெய்வங்களெல்லாம் மனிதனுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதாகவும், மனிதனுடைய மூளையாக ஞானாம்பாலும், மனிதனுடைய இதயமாக சென்னரி செல்வனாரும் அமைய பெற்றிருக்கின்ற இந்த திருக்கோயிலிலே ஸ்தல விருட்சத்தை பொறுத்தவரை மாவிலங்கை வில்வத்திற்கு சமமான மரம், 3 மாதங்கள் மரமாகவும், 3 மாதங்கள் இலையாகவும், 3 மாதங்கள் பூவாகவும் பூத்து குலுங்கும். அப்படி மனிதனுடைய அந்த வாழ்க்கை தத்துவத்தை எடுத்து காமிப்பதை போல இந்த தலவிருட்சம் இந்த திருக்கோயிலிலே அமைய பெற்றிருக்கிறது. 4 மாதங்கள் இலையாகவும், 4 மாதங்கள் பூவாகவும், 4 மாதங்கள் பட்ட மரம் போல காட்சி தரும். அதை மிக சிறப்பு வாய்ந்த தலவிருட்சமாக அமையப்பெற்றிருக்கிறது. அதே போல தீர்த்தம் என்று சொன்னால் எதிரிலே உள்ள தீர்த்த குளம் பிந்து சுதா என்று அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த தீர்த்த குளத்தினை சுத்தமாக தூர்வாரி 4 பக்கமும் கரைகள் கட்டப்பட்டு நடுப்புற ஒரு நீராவி மண்டபம் அமைக்கப்பட்டு அந்த பணியினை சிறப்பாக தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றோம். எண்ணற்ற அன்பர்கள் தங்களாலே முடிந்த திருப்பணி உபயத்தினை திருக்கள திருப்பணிக்காக அளித்து கொண்டு வருகிறார்கள். உங்களாலே முடிந்த திருப்பணிக்கு இதை கண்ணார காணுகின்ற அன்பர்கள் உங்களாலே முடிந்த திருக்கள திருப்பணிக்கு உதவ வேண்டும் என்று விரும்புகின்ற அன்பர்களும் உதவலாம் என்பதனை தெரிவித்து, அன்பர்களே, இந்த திருக்கோயிலை பொறுத்தவரை எந்த ஒரு திருக்கோயிலுமே மிக சிறப்பாக அமைவதென்றால் மூர்த்தி சிறப்பாக இருக்க வேண்டும், தீர்த்தம் சிறப்பாக அமைய வேண்டும், விருட்சம் சிறப்பாக அமைய வேண்டும். இந்த மூன்றுமே இந்த திருக்கோயிலிலே சிறப்பாக அமைய பெற்ற காரணத்தினால்தான் தொடர்ந்து பக்தர்கள் வந்து கொண்டு அவருடைய பிரார்த்தனை நிறைவேறின்ற வகையிலே வழிபாடுகள் எல்லாம் நடத்தி கொண்டு வருகின்றோம் என்பதனை தெரிவித்து, வான்முகில் வளாது பெய்க, வலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதியே விளங்குக என கூறி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று எல்லோராலும் போற்றப்படுகின்ற அந்த சிவன் கடன் நிவர்த்தீஸ்வரர் எல்லோருக்கும் எல்லா அருளும் அற, எல்லா அருளும் நிறைவாக தர இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருக்கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய கடன் தான் நிவர்த்தி ஆகும்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து நம்பலை. அப்புறம் வந்து ரொம்ப பேர் சொன்னதை வச்சு இந்த திருக்கோயிலுக்கு 11 வாரம் போன வருஷம் வந்தேன். அதில் என்னுடைய கடன்லாம் ஃபஸ்ட்டு நிவர்த்தி ஆகிடுச்சு. இப்போ எங்களுடைய பிள்ளைங்க கடன்லாம் நிவர்த்தி ஆகணும்னு இப்போ இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இதுலேருந்து 11 வாரங்கள் வந்து அவங்களுடைய கடன்லாம் நிவர்த்தி ஆகணும்னு இந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த ஆண்டவன் வந்து எல்லாருக்கும் கடனை நிவர்த்தி பண்ணி எல்லாருக்கும் சுத்தமாக வைக்கிறதுக்கு உதவி பண்ணுறாரு. நல்ல விதமாக.